அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். மதிப்பிற்குரிய சகோதரர்களே, இந்த பிஜேவும் அவரை சேர்ந்தவர்களும் சஹாபாக்களை தரக்குறைவாக கீழ்த்தரமாக பேசுகிறார்கள், சஹாபாக்களுடைய கண்ணியத்தை குறைத்து மதிப்பிடுகிறார்கள் என்பதாக நாம் கூறினோம். அதற்கு உதாரணமாக இப்போது உங்களுக்கு ஒரு கிளிப் காட்டப்படும், அதை பாருங்கள். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் விளக்கம் பேசுவோம்.
தாண்டி அட்வான்ஸ் தான் போயிட்டு இருக்கோம். அவர் வந்து பேப்பர்ல எல்லாம் பண்ணாரு. நம்ம என்ன பண்ணிட்டோம், உஸ்மானை விட சாப்ட்வேர்ல கொண்டு வந்துட்டோம். இப்ப சாப்ட்வேர்ல பின்பற்ற அவனை பின்பற்ற செய்யறோம். இப்ப இப்ப என்ன பண்றோம், அந்த குர்ஆன்லாம் எதுல இருக்குது, இப்ப சாப்ட்வேர்ல கொண்டு வந்து பட்டணத்தை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப உஸ்மான் செஞ்ச ஏற்பாட்டை விட லட்சம் மடங்கு சிறந்த ஒரு ஏற்பாட்டையாக நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, மைக்ரோசாப்ட் பில்கேட்ஸ் பின்பற்றோம் சொல்ல முடியுமா? இத அது நிர்வாகத்துல பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம். மார்க்கத்துல என்ன இருக்குன்னு அவன் அவன் தான் இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு தந்தான்னு சொல்ல இயலுமா? அந்த மாதிரி தான் இது. இந்த எப்படி பில்கேட்ஸ் செஞ்ச மாதிரி ஒரு வேலை இருக்குதோ அது மாதிரி அவர் அந்த காலத்துல செஞ்சாரு, அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஒரு அடுக்கி வச்சுட்டு போயிட்டாரு. இவ்வளவுதான். ஒரு ஆளை கூப்பிட்டு அடுக்கி வச்சுட்டு போடான்றோம், அடுக்கி வச்சுட்டு போயிட்டான், இதை ஏத்துக்கிட்டோம், பரவாயில்லைங்கிறோம். அவனை வந்து முதலாளி பின்பற்றான்னு சொல்ல முடியுமா? பத்து பேப்பர் உதிரியா கிடக்குது, எடுத்து அடுக்கி வச்சுட்டு போடாங்கிறோம். அவன் விரும்பின மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு அடுக்கி வச்சுட்டு போயிட்டான். ஆ முதலாளி வந்து அவனை பின்பற்றி விட்டார் அப்படி சொல்ல முடியுமா? இது ஒரு அடுக்கி வச்சு அடுக்கி வச்சிருக்கான், அவ்வளவுதான். முன்ன பின்ன எது எது முன்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எது பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதான் இது மாதிரி விஷயம். அது வழங்குதா? நுணுக்கமா கவனிக்காட்டி தப்பு மாதிரி தெரியும், நுணுக்கி பார்த்தா ஒண்ணும் இருக்காது.
இப்போது உங்களுக்கு முன்னால் ஒரு கிளிப் போட்டு காட்டப்பட்டது. இதில் பிஜே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் மிக முக்கியமான ஒரு தோழர், நான்கு ஹலீஃபாக்களில் மூன்றாம் அவர், அஷரத்துல் முபஷராவிலே பெயர் கூறப்பட்டவர், இஸ்லாமிய மார்க்கத்திற்காக பல தியாகங்களை செய்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாமிய உலகிலே மார்க்க அறிஞர்கள் தொன்று தொட்டு அவர்களை பற்றி பெயர் கூறும்போதே உஸ்மான் துன்னுரைன், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியின் இரு மகளாரின் கணவன், இரண்டு ஒளிகளை உடையவர்கள், அதுபோன்று குர்ஆனை ஒன்று சேர்த்தவர்கள் என்று அவர்களுடைய உயர்வோடு அவர்களை புகழ்கிறார்கள். அல் குர்ஆனுக்கு அவர்கள் செய்த தியாகம், அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு, குர்ஆனை ஒன்று திரட்டி எல்லா மக்களும் ஒரே அமைப்பிலே ஓதுவதற்காக அவர்கள் எடுத்த அந்த அரிய தொண்டை பாராட்டி சஹீஹுல் புகாரி, அதைத் தொடர்ந்து மற்ற ஹதீஸ் நூல்களிலே அவர்களின் அந்த சேவை பாராட்டி எழுதப்பட்டிருக்கிறது. இன்று வரை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது இஸ்லாமிய சமுதாயம் அரபு தேசத்திலிருந்து அஜமி தேசம் வரை இத்தகைய உயர்ந்த கண்ணியத்தை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பிஜே அவர்களுடைய அந்த கண்ணியத்தை தகர்த்து அவர்கள் குர்ஆனுக்கு செய்த சேவையை விட இவர்கள் குர்ஆனுக்கு பல லட்சம் மடங்கு சிறப்பான சேவையை செய்து விட்டதாகவும், இன்னும் ஒரு ஆடியோவிலே இவரை விட பில்கேட்ஸ் சிறப்பான சேவையை செய்து விட்டதாகவும் கூறி சஹாபாக்களுடைய குர்ஆனுக்குரிய சேவையை எந்த அளவுக்கு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலிருந்து மட்டம் தட்டி அதனுடைய கண்ணியத்தை குறைத்து பேசுகிறார்கள். சஹாபாக்கள் என்றாலே ஒரு மரியாதை உள்ளத்தில் இருக்கும்போது அந்த மரியாதையை அடியோடு தகர்க்க வேண்டும் என்ற காரணத்தால் அவர்களை ஒரு சாதாரணமான ஒரு வேலைக்காரனை போன்று அவர்கள் ஒப்பிட்டு காட்டி அவர்கள் செய்தது என்ன ஒரு பெரிய வேலை, அது ஒன்றுமே கிடையாது என்பதாக அவர்களை தரம் தாழ்த்தி அவர்களை எந்த அளவுக்கு அவர்களுடைய கண்ணியத்தை குறைக்க முடியுமோ குறைத்து மதிப்பிடுவதை நீங்கள் இந்த கிளிப்பிலே பார்த்திருப்பீர்கள். எனவேதான் நாம் சொல்கிறோம், எந்த ஒரு மனிதன் சஹாபாக்களை தரம் தாழ்த்தினானோ குறை கூறினானோ அவன்தான் தரம் தாழ்த்தப்படுவதற்கும் குறை கூறப்படுவதற்கும் மிக தகுதியானவன். அப்படி சஹாபாக்களை தரம் தாழ்த்துவதன் மூலமாக அவர்கள் அல்லாஹுடைய இந்த தீனிலே மக்களுக்கு மத்தியிலே தவறான கருத்தை புகுத்துவதற்காகத்தான் இப்படிப்பட்ட வாசல்களை இவர்கள் திறந்து வைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சஹாபாக்களை மதியுங்கள், இது போன்ற வழிகேடர்களை புறக்கணியுங்கள். இன்னும் இவர்களுடைய வழிகேடுகளை அடுத்த அடுத்த பதிவிலே நாம் தொடர்ந்து உங்களுக்கு வெளியிட்டுக் கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். வஸ்ஸலாமு அலைக்கும்.